liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam அவர்கள். வணக்கம் சார்.
அசீஸ் வணக்கம்.
சட்டமன்றத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அதிரடியான நிகழ்வுகள், நேற்று annauniversity விவகாரம் தொடர்பாக ரொம்ப பட்டாசு போல முதல்வர்களை வெடித்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கு தனி தீர்மானம் கொண்டு வராங்க. ஆளுநருக்கு அதிகப்படியான அதிகாரம் யூஜிசி வழங்கியதை அந்த விதியை எதிர்த்து இன்றைக்கு ஒரு தனி தீர்மானம். முதலாவதாக நேற்று முதல்வர் அவர்கள் இந்த annauniversity விவகாரம் குறித்து பேசவே இல்லை, முதல்வரும் பேசலை, துணை முதல்வரும் பேசலை, பத்து நாளுக்கு மேலாச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் இருந்துச்சு. நேற்று சட்டமன்றத்தில் ஒரு பட்டாசு போல முதல்வர் வெடித்ததை நம்ம பார்த்தோம். அதிமுகவை பார்த்து உங்களை பார்த்து நூறு சார் கேள்விகளை என்னால் கேட்க முடியும், அதாவது உங்களுடைய பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பேசினாரு. பாஜகவையும் விமர்சிச்சாரு. தொடர்ச்சியாக இது போன்ற விமர்சனங்களை வச்சுக்கொண்டே வந்தாலும் இன்னொரு புறத்துல இவ்வளவு நாள் ஏன் அமைதியா இருந்தாரு, சட்டமன்றத்தை தான் பேசணுமா, இவ்வளவு பெரிய விஷயம் பூதாகாரமா ஆகும் பொழுது அப்பவே சொல்லியிருக்கலாம்ல. திமுக காரர் இல்லைன்னு சொல்றாரு, ஆனா திமுக அனுதாபின்னு சொல்றாரு, இப்பவாவது ஒத்துக்கொண்டாரே உள்ளிட்ட பல்வேறு விமர்சனங்களை மீண்டும் வைக்கிறதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாக பாலியல் விவகாரம் அல்லது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் வரும்போது ஆளுங்கட்சி வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் அதை கையாள முடியும். அதாவது முதலமைச்சர் மௌனமாக இருந்தார், அந்த கான்ட்ரவர்சியில எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் என்னவென்றால், பொதுவாக இதுல புகார் கொடுக்கறதுக்கு பெண்கள் தயங்குவாங்க. தொடர்ந்து நம்ம அதை பார்க்கலாம். அப்போ இந்த பெண் வந்து புகார் எப்படி கொடுத்தா? சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நாள் கழிச்சு தான் புகார் வருது. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையுமே வந்து பாஷ் கமிட்டி இருக்குங்க, prevention of sexual harassment committee. இந்த அந்த கமிட்டி அந்த கமிட்டியை சேர்ந்த யாரோ ஒருவரிடம் வந்து இந்த பெண் இது பற்றிய தகவலை கொடுத்து, அதற்கு பிறகு அந்த க கமிட்டி பேராசிரியர்கள் வந்து என்கரேஜ் பண்ணி அதுக்கு பிறகுதான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது வந்திருக்கு. இப்போ இது நான் வந்து university சிண்டிகேட் மெம்பராக பணியாற்றும் போது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் புகார், அதாவது பேராசிரியர் மீது ஒரு ஆராய்ச்சி மாணவியோட பாலியல் புகார். பாலியல் புகார் வந்தோடனே அப்போ பாஷ் கமிட்டி கிடையாது. இன்டர்னலாக வந்து அந்த புகார் வந்த உடனே யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு இன்காமரா கமிட்டி போட்டு விசி தலைமையில் மூணு பேர் கொண்ட கமிட்டி, நான் அதில் ஒரு உறுப்பினராக பணியாற்றியிருக்கேன். சம்மந்தப்பட்டவர்களை ரகசியமாக அழைச்சி விசாரிப்போம். விசாரித்து தவறை கண்டுபிடித்து தவறு இல்லைன்னா அதுக்கும் தெளிவுரை கூறி தண்டனை வழங்கப்படும். ஏன் இந்த ரகசியம் காக்கப்பட வேண்டும்னா, இந்த மாதிரியான புகார்கள்ல ஒரு உளவியல் பாதிப்பு வந்து இருக்கு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதிப்பு போக நீண்ட நெடுங்காலத்துக்கு உளவியல் பாதிப்பு இருக்கும்.
அந்த பாதிப்புல இருந்து அவங்கள காப்பாற்றணும், அந்த பப்ளிக் ஐல கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, இது போன்ற பல நோக்கங்கள் வந்து நான் சொல்றது தொண்ணூத்தி நாலு கதைங்க. அதுக்கு பிறகு நிர்பயா கேஸ் வந்த உடனே இது பற்றிய பல கைட்லைன்ஸ் வந்துருச்சு. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்கள் இருக்கு, எப்படி வந்து இந்த மாதிரியான புகார்களை ஹேண்டில் பண்ணணும் என்பதற்கான பல நெறிமுறைகள், விதிமுறைகள்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து இதுல ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. அப்ப ரகசியம் காக்கப்பட வேண்டும்னா முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ இல்ல பிற அமைச்சர்களோ அந்த அதை வெளிப்படுத்த முடியாது. அப்போ இந்த புகார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. புகார் வந்தோடனே எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே வந்து கண்டிப்பாக மேலதிகாரிகள்கிட்ட கலந்து ஆலோசிக்கப்ப ஆலோசிக்கப்பட்டிருக்கும். அப்போ மேலதிகாரிகள்னா அவங்க நிச்சயமாக பொலிட்டிக்கல் டாப், அதாவது அரசியல் ரீதியாக அரசியல் தலைமையிடமும் கேட்டிருப்பாங்க. அப்புறம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணா தான் மேற்கொண்டு கைது நடவடிக்கை வர முடியுங்கிறதுனால எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எஃப்ஐஆர் லீக், இந்த எஃப்ஐஆர் லீக் வந்து அது எப்படி வந்துச்சு என்றால் மைக்ரேஷன் ஆஃப் ஆக்ட். அதாவது நம்ம ஒரு எப்படி பிளாக் வருதுன்னா, ஒரு காலத்துல நாங்கள் எஃப்ஐஆர் போடும்போது, நான் வழக்கறிஞராக பணியாற்றும் போது கைட்டு எழுதி கொடுக்கறது தான், ஒரு டெக்னாலஜி எல்லாம் கிடையாது, அப்லோடிங் கிடையாது. அப்புறம் அப்லோடிங் சிஸ்டம் வந்த பிறகு காமன் போர்ட்டல்ல வந்து அது அப்லோட் ஆகுது. இப்போ நாங்களே ஒரு வழக்கறிஞராக ஒரு எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணணும்னா அதுல ஒரு ரிக்வஸ்ட் போட்டு நம்மளோட மொபைல் நம்பரை கொடுத்து ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை போட்ட பிறகு தான் நம்ம அந்த எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ண முடியும். இதுவும் இந்த பாலியல் இது மாதிரியான சில குறிப்பிட்ட செக்ஷன்ஸ்ல வரும்போது செக்ஷனையே பிளாக் பண்ணி செக்ஷனே வந்து எஃப்ஐஆர் டவுன்லோட பிளாக் பண்ணிடும். அப்ப நம்ம யாருன்னு எல்லாருமே வந்து எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ண முடியாது வழக்கறிஞராக இருந்தாலும். இப்போ நம்ம கிரெடென்ஷியல்ஸ்லாம் கொடுத்து அதுக்கு பிறகு வந்து ஒரு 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 சின்ன செக்கிங் வந்து அதுக்கு பிறகுதான் எஃப்ஐஆர் நம்ம கையில கிடைக்குங்க. இதுதான் வந்து ஐபிசி சிஆர்பிசி இருந்தப்ப அமல்ல இருந்த மெத்தடு. இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி புது சட்டத்துக்கு நம்ம மைக்ரேட் பண்ணிட்டோம். அப்பவுமே இதெல்லாம் வந்து சொன்னோம், புதிய சட்டத்துக்கு இவ்வளவு அவசரமா மாறுறீங்களே, இதுல வந்து டெக்னிக்கல் கிளிச்சு நிறைய வருமே. ஏன்னா மேனுவலா செய்யும் போது ஸ்லோவா இருந்தாலும் யாரோ ஒரு அதிகாரி அதுல உட்கார்ந்து இது சரியா தவறான்னு பார்ப்பாரு. அதாவது அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் வந்து ஹியூமன் சைட்ல இருக்கும். ஆனா இதுல வந்து அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் ஹியூமன் சைட்ல கிடையாது. ஏன்னா டெக்னாலஜி சிஸ்டம் தான். அப்ப இதெல்லாம் சரியான முறையில நம்ம சரி பண்ணிட்டு தானே ஒரு புதிய சட்டங்களுக்கு போகணும்லாம் சொன்னோம். அது எடுபடவே இல்லை. வழக்கறிஞர்கள்லாம் போராட்டம்லாம் நடத்தினோம். கம்பல்சரியா அடிச்சு பிடிச்சி அமித்ஷா வந்து புதிய சட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. கடைசியில இப்போ வந்து அதுல பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது அண்ணா university அந்த மாணவி தான். என்னன்னா எஃப்ஐஆர் லீக், அதாவது எஃப்ஐஆர் பிளாக்கே ஆகல. அந்த குறிப்பிட்ட செக்ஷன்ஸ்ல எஃப்ஐஆர் போட்டும் எஃப்ஐஆர் வந்து காமன் போர்ட்டல்ல பிளாக் ஆகல, யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாங்கிற நிலைமைக்கு போயிருச்சு. அப்ப இது வந்து மாநில அரசு பொறுப்பானா நிச்சயமா இல்லை. என்ன காரணம்னா இது வந்து நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் அவங்க தான் காமன் போர்ட்டல் மெயின்டைன் பண்றாங்க. அவங்களும் அதை அட்மிட் பண்ணிட்டாங்க, எங்க மேலதான் தப்பு அப்படின்னு அட்மிட் பண்ணிட்டாங்க.
அப்போ எஃப்ஐஆர் லீக் ஆனதுனாலதான் சில விஷயங்கள் வந்து பொது வெளிக்கு வந்தது. மாணவியோட பேரு அதெல்லாம் போக எஃப்ஐஆர் எழுதப்பட்ட language of the F I R language of the F I R இதுல வந்து மாணவி பேர்ல தப்பு இருக்கிற மாதிரி எப்படி எஃப்ஐஆர் வந்து லாங்குவேஜ் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு நுணுக்கமான கேள்வி எல்லாம் அதுக்கு பிறகுதான் வந்துச்சு. அப்பமும் முதலமைச்சர் வந்து அது குறித்த கருத்தெல்லாம் தெரிவிக்கல. ஏன் கருத்து தெரிவிக்கலன்னா, கருத்து தெரிவிச்சா இன்னும் அது பூதாகரமா மாறும். அது பிறகு கோர்ட் வந்துருச்சு உள்ள. கோர்ட் வந்த பிறகு அதுக்கு பிறகு நம்ம யாருக்குமே அதுல சேயே கிடையாது. ஏன்னா நீதிமன்றம் அது பல கருத்துக்களை தெரிவித்தது, கண்டனங்களை தெரிவித்தது, இடைக்கால நிவாரணம் கொடுத்தது. பதினாலு பேர் வந்து எஃப்ஐஆர் லீக்குக்கு காரணம், பதினாலு பேர் யாருன்னு கேள்வி கேட்டது. அது பிறகுதான் நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் வந்து நாங்க தான் அந்த சார் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க, எஃப்ஐஆர் லீக்கு காரணம் நாங்க தான். அது பிறகு இன்னமும் கோர்ட்டு விசாரணையில அது இருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து யாரு டிஸ்கஸ் பண்ணாலும் மேட்டர் சப்ஜூடிஸ் தான். சட்டமன்றம் டிஸ்கஸ் பண்ணாலும் சட்டமன்றத்துக்கு தனி உரிமைகள் இருக்கு, அவங்க கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க, அதனால டிஸ்கஷன் நடக்கு. இதுல மேலும் மேலும் இதையே வந்து அரசியலாக்கி பேசுவதுங்கிறது உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு செய்யற ஒரு பெரிய அவமா அவமானம். அவமானம் மட்டும் இல்லைங்க, அதை தீர்க்கவே முடியாத இழப்பு.
இப்போ முதல்வர் இப்போ முதல்வர் சொல்றது admk இது போன்ற தரம் தாழ்ந்த அரசியலை பண்ணக்கூடாது, அதாவது திமுகவை களங்கப்படுத்துறதாக நினைத்து கொண்டு படிக்க வரக்கூடிய மாணவிகளுடைய அந்த கனவுகளை வந்து சிதைச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் முதல்வர் சொல்றாரு. அதாவது தரம் தாழ்ந்த அரசியல்ல admk பண்ணுதுன்னு அதை எடுத்துக்கலாமா?
இது அரசியலாக்குவது தவறு. அது தரந்தாழ்ந்ததாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் முதலமைச்சர் சொல்றது அந்த இடத்துல சரிதான். என்ன காரணம்னா, ஃபர்தரா இந்த மாதிரியான புகார் கொடுக்க வர்றதுக்கு எல்லாருமே தயங்குவாங்க. சரி, புகாரை கொடுத்தோம்னா அதை அரசியலாக்கிடுவாங்க. நார்மலாவே இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு புகார் கொடுக்கறதுக்கு இயல்பான சமூக கூச்சமும் தயக்கமும் இருக்குங்க. நம்மளே அதை பார்க்கறது தான். அப்போ இது இவ்வளவு பெரிய விஷயமாக மீண்டும் மீண்டும் வந்து அரசியலாக்கும் போது, இது மாதிரியான சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கும்போது யாருமே புகார் தர மாட்டாங்க. இப்போ பொள்ளாச்சி மேட்டர், பொள்ளாச்சி மேட்டர்ல உண்மையிலே அது எப்படி வெளியில வந்துச்சு? எப்படி வெளியில வந்துச்சுன்னா, பாதிக்கப்பட்ட பலர், பல கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்கள், அதுல ஒரு மாணவி தன்னோட அண்ணன்ட்ட சொல்லும் போது அந்த அண்ணன், அந்த சகோதரர் சம்பந்தப்பட்ட நபர்களை அழைத்துட்டு போய் அடி வெளுத்து எடுத்துட்டாரு. இதுதான் நடந்தது. அதுக்கு பிறகு அவங்க புகார் கொடுக்க, அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக, இப்படி அது ஒரு பெரிய சங்கிலி பின்னலாக தொடர்ந்து சரியான நியாயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சிபிஐ என்கொயரி ஆகி கோர்ட்ல வந்து ஒரு முடிவாயிருச்சு. இப்போ பொள்ளாச்சி மேட்டரை பேசுறதும் தவறா அப்படின்னா அது கூட தவறு தான். என்ன காரணம்னா, மீண்டும் மீண்டும் அதை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
அண்ணா பல்கலைக்கழக மேட்டரை பேசுறது அரசியலாக்குவது தவறானா மாபெரும் தவறு. என்னன்னா இனிமேல் ஃபர்தரா யாருமே வந்து பெரிய அளவுக்கு புகார் தர முன் வர மாட்டாங்க. சரி, பெண்களின் படிப்பு கனவை சிதைக்கிறதான்னா அது உண்மையிலேயே நான் சிதைக்கிறதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எங்க கிராமத்துல நடக்கிற விஷயங்களே அதுக்கு எடுத்துக்காட்டு. நான் இது சம்பவத்தை இந்த சம்பவம் வந்த பிறகு ஊரோட நிறைய பேசினேன். இப்போ ஆஃப் லேட் என்ன ஆயிருக்குன்னா, எங்க ஊர்ல எல்லாம் வந்து ஒரு பத்தாவது வகுப்பு வரைக்கும் தாங்க அரசு பள்ளி தான், சாதாரண பள்ளிக்கூடம். சும்மா உள்ளூர்ல இல்ல பக்கத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற குக்கிராமத்துல இருக்கிற குழந்தைகள் தான் அங்க வந்து படிக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து இதுல ஒரு பீதி கிளம்புனதுனால என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து இந்த பிள்ளைகளை எல்லாம் கூப்பிடுறதுக்கு கிராமத்திலே இல்லாத வழக்கம். பெற்றோர்கள் வந்து பள்ளிக்கு அழைத்து கொண்டு வந்து விடுகிறார்கள். பல நேரங்களில் பள்ளியிலிருந்து கூட்டிட்டு போறதுக்கும் அவங்க வெயிட் பண்றாங்க. ஒரு முப்பது நாற்பது ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க. அதாவது டென்த்ல. செவன்த்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு நூறு நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடுறதுக்கு ஒரு அறுபது எழுபது எண்பது பெற்றோர்கள் ஒரு சின்ன கிராமத்துல அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியில வர்ற பாதையில இருக்கிற பாலங்கள்ல வந்து அவங்க உட்கார்ந்துருக்காங்க. உண்மையிலேயே கிராமத்துல அது வந்து ஸ்கூல் டைம் டிராபிக் மாதிரி ஆயிடுச்சு. நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணும்போது, இல்லைங்க இப்போ வந்து ஸ்கூல் டைம் டிராஃபிக்கு அந்த பக்கம் போக முடியாதுன்னு சொன்னப்ப நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். என்ன நம்ம ஊர்ல வந்து ஸ்கூல் டைம் டிராபிக்கா, என்ன மெட்ராஸ் மாதிரி பேசுறீங்க என்று சொன்னபோது இந்த மாதிரி பிரச்சனைங்க, இப்ப டெய்லி வராங்க எல்லாரும். அப்போ ஊரளவுக்கு ஒரு பீதி வருது. கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா, சரி இவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைகள் படிக்கணுமாங்கிற கேள்வி வந்துடும். அப்புறம் கிராமத்துல சுதந்திரமா இருந்த பிள்ளைகளையும் நம்ம வந்து ஒரு சிறைக்குள்ள அடைக்கிறோம், பயமுறுத்துறோம். அவங்க எல்லாம் சுதந்திரமா தைரியமா நகரங்கள்ல வந்து நாளைக்கு வேலை பார்க்க வேண்டியவங்க, எவ்வளவு வேணாலும் வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய துணிச்சலை எது தருதுன்னா கிராமத்து பள்ளிக்கூடம் தான் தருது. எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல பெண் தலைமை ஆசிரியை அப்படி இருந்துமே இந்த அளவுக்கான பீதியை வந்து தொடர்ந்து நம்ம இதை பற்றி மீடியாக்கள்ல பேசும்போதும் அரசியலாக்கும் போதும் இல்ல யார் அந்த சார்னு கேள்வி கேட்கும் போதும் நம்ம உருவாக்குறோம். சி சாருங்கிற வார்த்தையே கிராம ஸ்கூல்ல வந்து டீச்சரை குறிக்கிறதுங்க. பிள்ளையெல்லாம் சார்னு கூப்பிடும். நீங்க யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேள்வி கேட்டு கேட்டீங்கன்னாலே அது மறைமுகமாக வேற அர்த்தங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ எதெல்லாம் தான் அரசியல் பண்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரமுறையே இல்லையா? இந்த கேள்வி இதுல இயல்பா எழுது.
ஓ, annauniversity அந்த விவகாரத்துக்கு ஆளுநர் பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு சொல்லி விசிகா, தாவாக்கா உள்ளிட்ட கட்சிகள் வந்து தீர்மானம் கொண்டு வராங்க. அவருக்கு ஏற்கனவே அவர் வேந்தராக இருக்கிறாரு, அதனால தான் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் வருது. இப்போ யூஜிசி வந்து துணைவேந்தர்கள் நியமனம் உள்ளிட்ட புதிய விதிகளை வந்து ஆளுநருக்கு அதிக அதிகாரம் அளிப்பதாக இருக்குதுன்னு சொல்லி முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் ஒரு தனி தீர்மானம் கொண்டு வராரு. இது எப்படி சார் பார்க்கீங்க? தொடர்ச்சியாக ஆளுநருக்கு அதிகமான அதிகாரமும் அதை அதையொட்டி எழக்கூடிய சர்ச்சைகளும்.
பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு சம்பவம் நடந்தா முதல் பொறுப்பேற்க வேண்டியது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டான வைஸ் சான்சலர். வைஸ் சான்சலருக்கு நேராக அடுத்தாப்புல இருக்கிற ரிஜிஸ்ட்ரார், பதிவாளர். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும் வந்து சிண்டிகேட் மெம்பரா பணியாற்றி இருக்கிறேன். ரெண்டு பதவியும் காலியா இருந்தா சிண்டிகேட்ல இருந்து ஒரு பொறுப்பு கமிட்டி போடுவாங்க. மூணு மூத்த சிண்டிகேட் உறுப்பினர்கள் புதிய பதவிகளுக்கு போஸ்டிங் போடுற வரைக்கும் இவங்க பொது பொறுப்பை கவனிப்பாங்க. இதாங்க நடைமுறை வழக்கம். இப்போ அண்ணா university யில விசி போடல, ரிஜிஸ்ட்ரார் பொறுப்பு ரிஜிஸ்ட்ரார். எவ்வளவு நாளா நீடிக்குதுன்னா பல மாதங்களா இந்த நிலைமை இருக்கு. என்ன காரணம்னா ஆளுநர் எடுக்கிற முடிவு தான் காரணம். அப்போ விசியே இல்லைன்னா யார் பொறுப்பு அப்படின்னா கண்டிப்பா ஆளுநர் தான் பொறுப்பு. ஏன்னா அவர் தானே வேந்தர். அப்போ எதிர்கட்சிகள் அல்லது ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டுல உண்மை இருக்கு. அப்ப ஆளுநர் இது வரைக்கும் இது பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா அவர் எதுவுமே சொல்லல. ஒரு நாள் விசிட் போனார், அவ்வளவுதான். சம்பவம் நடந்து சில தினங்கள் கழித்து ஒரு நாள் காலையில போயிட்டு வந்தாரு. அப்போ ஆளுநர் என்பவர் ஒரு மாநிலத்தோட அலங்கார தலைவர். அலங்கார தலைவராக இருக்கும்போது அவருக்கு அலங்கார பதவி வந்து கொடுக்கப்பட்டது. அதுதான் வேந்தர் பதவிங்க. இப்ப நாங்க வந்து சிங்கிள் university சிஸ்டத்துல படிச்சோம். அதாவது நான் படிக்கும்போது வெறும் சென்னை பல்கலைக்கழகம் மட்டும்தான். அதுக்கு பிறகு நான் வந்து கிராஜுவேட் பட்டப்படிப்புக்கு வரும்போது மதுரை பல்கலைக்கழகம் பிறக்குது. தேப்போமே எங்களுக்கு முதல் விசி. அதுக்கு பிறகுதான் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் ஒரு பிரைவேட் university இருந்தது, அது வந்து annamalai university. அப்போ சென்னை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் இது எல்லாம் எப்படி நிர்வகிக்கப்படுதுன்னா, பல்கலைக்கழகத்துக்குன்னு தனி சட்டம் வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்று நிறைவேற்றி அந்த சட்டத்தின்படி தான் நிர்வகிக்கப்படுது. இதெல்லாமே வந்து காங்கிரஸ் ஆட்சி கால சட்டங்கள். அப்போ இயல்பாக ஆளுநர் என்பவர் வேந்தர்னு வரும்போது annamalai university க்கு ஆளுநர் வேந்தர் கிடையாது. அப்பவுமே அந்த காலகட்டத்திலே, அதாவது சென்னை university இருக்கும்போதே annamalai பல்கலைக்கழகம் தனியார் பல்கலைக்கழகமா இருந்துச்சு. இந்தியாவில் இருக்கிற தனியார் பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் annamalai பல்கலைக்கழகம் அது வழிகாட்டி மாதிரி. இப்ப அது இல்லை, அந்த தனியார் பல்கலைக்கழகமா இல்லை. அப்போ ஆளுநர் சான்சலர்னா ஆளுநருக்கான பொறுப்பு என்ன? என்னன்னா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழால கலந்துக்கிறது மட்டும்தான். பல்கலைக்கழகத்தோட நேரடி நிர்வாகத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்ப விசி எப்படி போடுறது அந்த காலகட்டத்துல எப்படின்னா, கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதனால மாநிலங்கள் தான் எல்லா சட்டங்களையும் நிறைவேற்றுச்சு, மாநிலங்கள் தான் செலவும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப விசிக்கு வந்து ஒரு சர்ச் கமிட்டி போட்டு, இந்த சர்ச் கமிட்டியில ஆளுநர் சார்பாக ஒரு உறுப்பினர், சான்சலர் ரெப்ரசன்டேட்டிவ், அப்புறம் வந்து கல்வித்துறை சார்பாக ஒரு உறுப்பினர், அதாவது அரசு சார்பாக ஒரு உறுப்பினர், மூணாவது உறுப்பினர் வந்து பல நேரங்கள்ல university யோட சிண்டிகேட்ல இருந்து கூட ஒருத்தரை போடுவாங்க, இல்ல ஒரு எமினன்ட் பெர்சனை போடுவாங்க, எப்படி வேணாலும் போடுவாங்க. மொத்தம் மூணு பேர். இந்த மூணு சர்ச் கமி மூணு பேர் கொண்ட சர்ச் கமிட்டி பல்கலைக்கழக வேந்தர், துணைவேந்தர், வேந்தரோட ஒரு அனுமதி ஒப்புதலோட துணைவேந்தருக்கான விளம்பரங்கள் கொடுத்தோ இல்லைன்னா சர்ச் பண்ணியோ ஒரு பட்டியல் தயார் பண்ணி கொண்டு போய் கொடுப்போம். அதுல இருந்து செலெக்ஷன் ஆகுங்க. கல்வித்துறை அதை அப்ரூவ் பண்ணணும். இதுதான் நடைமுறை வழக்கம், ரொம்ப காலமா இதுதான்.
அப்போ என்ன ஆச்சு நடுவுல, இந்திரா காந்தி அம்மா கல்வியை வந்து பொதுப்பட்டியலில் கொண்டு போயிட்டாங்க. பொதுப்பட்டியல்னா மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து எடுக்கிற முடிவு. இப்பவுமே அது மத்திய அரசு தனி அதிகாரம் கிடையாது, மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து எடுக்கிற முடிவு. எங்க காலத்துல மாநில அரசு மட்டும் எடுக்கிற முடிவாக இது இருந்துச்சு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தான் நமக்கு யூஜிசி, அதாவது university கிராண்ட்ஸ் கமிஷன். இது நாட்டில் இருக்கிற ஐம்பத்தாறுல அது சட்டம் வந்துருச்சு, ஐம்பத்தி மூணுல யூஜிசி தோற்றுவிக்கப்படுது. இது எதுக்காக தோற்றுவிக்கப்படுதுன்னா அடிப்படை நோக்கம் பல்கலைக்கழகங்களோட கல்வித்தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்கான மானியங்கள் கொடுத்தல், கிராண்ட்ஸ். நீங்க பல இந்தியாவில் இருக்கிற பல்வேறு அமைப்புகளை நீங்க பாத்தீங்கன்னா கிராண்ட்ஸும் சேர்த்து கொடுக்கிற ஓரிரு அமைப்புகள்ல யூஜிசி ஒண்ணு. அப்போ பல்கலைக்கழகங்களுக்கு யூஜிசில இருந்து நிதி வரும். இப்போ ஆஃப் லேட்டு அதுவும் வரதில்லை. இப்படியான சூழ்நிலையில் திடீர்னு இவங்க கொடுக்குற இந்த சஜஷன் என்ன அப்படின்னா, டோட்டலாவே வந்து விசி போடுவதற்கான சர்ச் கமிட்டியை உருவாக்குகிற அமைப்பு யாரா இருக்கணும்னா கவர்னரா தான் இருக்கணும். கவர்னர் வந்து சர்ச் கமிட்டியை போட்டு அவர் வந்து விசியை செலக்ட் பண்ணுவாருங்கிற மாதிரி இந்த மாடிஃபிகேஷனை கொண்டு வராங்க. முப்பது நாள் டைம் இருக்கு, டிராஃப்ட் தான், முப்பது நாளைக்குள்ள நம்ம கருத்து தெரிவிக்கலாம். இது வந்து டோட்டலா மாநில உரிமைகள்ல அடிப்படையிலே தலையிடுறது. அது போக பொதுப்பட்டியலில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு எப்படி ஒரு தரப்பு மட்டும் முடிவு எடுக்க முடியும்? இது ஏற்கனவே ரெண்டு பேர் சேர்ந்துல எடுக்க வேண்டிய முடிவு, மாநிலமும் டெல்லியும் சேர்ந்து. இப்ப டெல்லியே வந்து முடிவு எடுத்துட்டா அப்புறம் மாநிலங்களுக்கு என்ன வேலை இருக்கு? ஸோ கேரளா எதிர்க்குது, தமிழ்நாடு எதிர்க்குது, வெஸ்ட் பெங்கால் எதிர்க்குது, பிஜேபி ஆளுகிற மாநிலங்களே இதுல அதிருப்தி இருக்கு. இதுதான் உண்மை. அப்போ முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இதை பொலிட்டிக்கலி லீகலி ரெண்டு வகையிலையும் எதிர்ப்போம்னு சொல்லிட்டாரு. ஸோ தீர்மானம், சட்டமன்ற தீர்மானம், சட்டமன்ற தீர்மானத்துக்கு லீகல் வேல்யூ கிடையாது. ஆனா அது பொலிட்டிக்கல் எதிர்ப்பு, அரசியல் ரீதியான எதிர்ப்பு. எல்லா கட்சிகளும் இப்போ இதுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிக்கணும். பிஜேபி மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிக்கும். ஏன்னா admk எதிர்ப்பை தெரிவிக்க முடியாது. ஜெயலலிதா காலத்திலேயே வந்து சான்சலர் பதவியிலிருந்தே கவர்னரை அகற்றணும்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வந்தாச்சு. அப்ப சென்னாரெட்டி இருந்த காலகட்டம், நாங்கெல்லாம் சென்னாரெட்டி ஆளுநர் சென்னாரெட்டிக்கு கீழே தான் நாமினியா போனோம். ஆனாலும் ஜெயலலிதாமாவோட சட்டமன்ற தீர்மானம் என்னன்னா, எல்லா சான்சலர் பதவியிலிருந்தும் ஆளுநரை நீக்கணும், முதலமைச்சர் தான் சான்சலருங்கிறதான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்ட சில பல்கலைக்கழகத்துல முதலே அந்த பல்கலைக்கழக சட்டத்திலேயே சான்சலர் முதல்வர்னு கொண்டு வந்துட்டோம். உதாரணமா நம்மளோட இயல் இசை பல்கலைக்கழகம், அதுக்கு சான்சலர் வந்து முதல்வர் தான், ஆளுநருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. தனியார் பல்கலைக்கழகம், நிகர்நிலை பல்கலைக்கழகம் எதுக்குமே ஆளுநர் சான்சலர் தான், அவருக்கும் விசிக்கும் எந்த சம்மந்தமும் எப்பவுமே கிடையாது. அப்போ இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி என்னன்னா, சர்ச் கமிட்டியை போடுற அதிகாரமே ஆளுநருக்கு போனால் இன்று இந்த ஆளுநர் rnravi இவர் மேல சர்ச்சைகள் இருக்கு, விட்டுருவோம். நாளைக்கு வேற ஒரு ஆளுநர் வர்றாரு. அந்த ஆளுநரும் விசி பதவிக்கு தனக்கு வேண்டியவரை கொண்டு வர மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு? இப்போ உதாரணமா சூரப்பாவை கொண்டு வந்தாங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல. இதே அண்ணா பல்கலைக்கழகத்துல எத்தனை புகார்கள், சூரப்பா பேர்ல வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு நடவடிக்கையுமே இல்லைங்க. பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மேல வர்ற புகார்கள் மீதுமே வந்து சான்சலர் நடவடிக்கை எடுக்கல. என்ன காரணம்னா சான்சலர் அவரால் தான் அங்க போட்டாரு. மாநில அரசு கையில இருந்தாலாவது பல பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கலாம், பல பேர் பலரையும் பரிந்துரை செய்யலாம். அப்போ வந்து ஏதோ ஒரு க ஒரு ஒரு அடிப்படையில ஒரு கலந்துரையாடல், அதுக்கு பிறகான ஒரு முடிவாக அது மாறும். ஆனா வெறுமனே ராஜ்பவன் முடிவா இதை நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு நபர் யார் ராஜ்பவன்ல இருக்காரோ அவர் முடிவெடுக்க ஆரம்பிப்பார். அப்புறம் அவரை சுற்றி ஒரு அதிகார மையமும் அதிகார வட்டமும் உருவாகும். இது அரசியலை விட கல்வித்துறையில இப்படி உருவாகிறதுங்கிறது பெரிய ஆபத்து, பேராபத்து. என்னன்னா அந்த உயர்கல்வி அமைப்பையே சீரழிச்சிடும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து உயர்கல்வி அமைப்பை ரொம்ப வளர்த்து வச்சிருக்கிறோம். பள்ளி கல்வி அமைப்பை வளர்த்தது பெருந்தலைவர் காமராஜர்னா, உயர்கல்வி அமைப்பை வளர்த்ததுல கலைஞர் தொடங்கி எல்லாருக்கும் பங்கு இருக்கு. கலைஞர் சரி, எம்ஜிஆர் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்குங்க. பெரிய அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம் கல்வித்துறையில. அப்போ மீண்டும் ஒரு முறை நம்ம வந்து அதல பாதாளத்துக்கு தள்ளுவதற்கு தான் இந்த டிராஃப்ட் வந்து வழிகாட்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.